నెక్టర్ కాంగ్రెస్ ఉంటాబో నెక్స్టల్ కాంగ్రెస్ తింటాబో సభాబో ఉంటాబో ఈ సభల సౌదర్ Napakunda, neki mı? Ne sinda mı? சூஜனையான சமரத்திண்டேக்கம் சமரத்திண்டே சோசன சூதன சூஜனை மாத்திரம் சூதன சூஜனை மாத்திரம் நேஷனல் காங்கிரஸ் சிந்தாவோ நேஷனல் காங்கிரஸ் சிந்தாவோ காங்கிரஸ் சமரம் தொடங்கிய காங்கிரஸ் சமரம் தொடங்கியங்கள் കോൺ സമരം തുടങ്ങിയെങ്കിൽ സമരം തുടങ്ങി ഞങ്ങൾ പിന്നാരേ ഞങ്ങൾ ഇവിടെ പിന്നാരേ നാഷണൽ കോൺഗ്രസ് സിന്തോ നേഷനൽ കോൺഗ്രസ് സിന്തോ

கட்ட முடிக்கும் கட்ட முடிக்கும் சிபி என்ன வருணம் சிபிஎம் அறி எல்லாங்கள் எல்லாங்கள் படித்தான் போய்கூட காடுவடிக்க போய்கூட కాంగ్రెస్ సింగ సగరం సిద్ధ సగరం సింధ సంజన సోదన శాతం సంజన బందో వదన గొంతు బంగారు